சாதம் தினமும் வடிப்பீங்களா?
அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
ஆமாங்க, இது நிஜமாவே தங்கம் தான். நம்ம கிச்சன் துடைக்கிற துணி அழுக்காக கறி துணி மாதிரி இருக்கும். அதை வந்து தினமும் இந்த மாதிரி கஞ்சி தண்ணியில் போட்டு எடுத்துடணும்.
A few moments later.
கஞ்சி தண்ணியில் இருக்க ஸ்டார்ச் ப்ளஸ் சுடுதண்ணி வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அப்புறம் அந்த எண்ணெய் வாடை வந்து நல்லா எடுத்துரும். துணி வந்து இயல்பாகவே சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு தடவை ஆறின பிறகு ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துட்டா போதும். நம்ம கிச்சன் க்ளீனிங் ரொட்டீன்லேயே இதை பண்ணிட்டோன்னா நம்ம கறி துணி வந்து சுத்தமாகவும் எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி கறி துணியை ஒரு நாள் தொடச்ச கஞ்சி தண்ணி வாஷ் பண்ண மாதிரி இன்னொரு நாள் வந்து நம்ம தொ சுடு பாத்திரத்தை தூக்குறதுக்குன்னு வச்சுருக்க பா துணியையும் வந்து இதே மாதிரி கஞ்சி தண்ணியில் போட்டு எடுத்துட்டோன்னா த அந்த துணியும் நல்லா சுத்தமாக இன்னும் பளிச்சுன்னு ஆயிரும். நல்லா கண் கூட தெரியும், ஒரு ஸ்மெல் கூட அடிக்காது. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.